ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு சப்பாத்திக்கு நட்ஸ் குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன் வாங்க. ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்குங்க. ஆயில் வந்து சூடானதும் அதில் பட்டை, இலை, கிராம்பு எல்லாமே போட்டுக்குங்க. போட்டுட்டு அதை நல்லா வறுத்ததும் அதோட கொஞ்சம் வெங்காயம், ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் அப்புறம் தக்காளி எல்லாமே சேர்த்து நீங்கள் வதக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வந்து வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இந்த நட்ஸ் குருமா ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும் சப்பாத்திக்கு. நீங்களும் வீட்டில் கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும்னா, சீக்கிரமாக வதங்கணும்னா அதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் இந்த வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கும். அதோட கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் சீக்கிரமாக வதங்கும். பாதி தூரம் வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம நட்ஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன நட்ஸ் எடுத்திருக்கேன்னா வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாமே எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் எடுத்துக்கோங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதையும் போட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் எந்த விதமான சில்லி பவுடரும் ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணாலே போதும். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும். நம்ம இதுக்கு ஒரு மசாலா வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரைத்த விழுது வந்து நம்ம இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். என்ன அது அந்த அரைத்த விழுதுன்னா, இங்கே பாருங்கள். இதில் நான் தேங்காய், இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நான் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த காரமே போதும் இந்த குருமாவுக்கு. நீங்கள் மிளகாய் தூள்லாம் சேர்த்திங்கன்னா அது குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால நீங்கள் மிளகாய் தூள்லாம் இதில் ஆட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு நட்ஸு, தக்காளி, வெங்காயம்லாம். இப்போ நீங்கள் இதில் இந்த அரைத்த விழுதை ஆட் பண்ணுங்கள்.
ரொம்ப சூப்பராக சுவையாக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நட்ஸ் எல்லாம் தனியாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வேணும்னா இந்த நட்ஸை கொஞ்சமாக தேங்காய் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இன்னும் குழந்தைங்களுக்கு இதில் நட்ஸை ஆட் பண்ணியிருக்கிறதே தெரியாது, தெரியாமையே அவங்க சாப்பிட்டுடுவாங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம தேவையான அளவு தண்ணீர் விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி இதில் நீங்கள் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குருமா. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நம்ம வாட்ரு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் குருமா தண்ணியாக இருக்கணும்னா கொஞ்சம் வாட்டர் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க வாட்ரு. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சோடனே இதில் நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாசனையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த குருமாவில் கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ சப்பாத்தியும் மேக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், சப்பாத்தி குருமா, சூப்பரான சப்பாத்தி நட்ஸ் குருமா. நீங்களும் இதே போல் ரெடி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.